ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு வீட்டில் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரே ஸ்நாக்ஸுங்க. வீட்டில் இட்லி மாவு இருந்தால் போதும், சட்டுன்னு பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பிக்னஸ் கூட பண்ணிடலாங்க ரொம்ப ஈஸியாட்டு. கையில் எண்ணெய் படாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு ஈவினிங்ல ஸ்நாக்ஸுக்கு இட்லி மாவு வச்சு போண்டா பண்ணியிருக்காங்க டிஃப்ரெண்டான முறையில். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எதுவுமே தேவையில்லைங்க, இட்லி மாவு இருந்ததுன்னா போதும், சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஒரு கிளாஸ் டீயோட அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம், சும்மாவே சாப்பிடலாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து மெஷரிங் கப்பால் ரெண்டு கப்பு இட்லி மாவு எடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க, எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்க போகிறாங்க. இப்போ அஞ்சு வரமிளகாவை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா கொதிக்கிற வெந்நில ஊற போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா முன்னாடியே நீங்கள் ஊற போட்டுக்கோங்க. நாலு பூண்டரிசி போட்டு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, இட்லி மாவில் தான் நம்ம பண்ண போகிறோம், தண்ணி அதிகமாயிரும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது மாவோட ஆட் பண்ணிடலாம். மாவோட ஆட் பண்ணியாச்சு. ரவைங்க ரெண்டு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவுங்க. பெரிய கரண்டியில் போட்டிருக்கேன், அதனால் ஒரு கரண்டி போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூட கடலை மாவு ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்கிப் ஆயிடுச்சு. நாலு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயை ஆன் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணி ஊற்றிக்கிடலாம். ஒரு கரண்டி எண்ணெய், கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், அப்புறமா இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்கிடலாம். அப்புறம் பச்சை மிளகா ஒரு மிளகாங்க, நம்ம வர மிளகா அரைச்சி போட்டிருக்கோம், அதனால் ஒரு மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை தலையை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், சின்னதாக கட் பண்ணி இதையும் வதக்கிக்கிடலாம். ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், லேசாக அந்த தாளிச மணம் வந்து நல்லாயிருக்குங்க. தாளித்து கொட்டினோம்னா பச்சையாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். தாளித்து ஊற்றி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மாவோட ஆட் பண்ணிடலாம். நம்ம சோடா எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. நம்ம இட்லி மாவில் பண்ணாக்க சோடாவே தேவையில்லை. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மாவில் பண்ணாதீங்க, கொஞ்சம் புளிப்பு இருக்கணும் மாவில், அப்போ தான் அந்த போண்டா வந்து நல்லாயிருக்கும். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக கட் பண்ணி போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இங்கே சும்மாவே அப்படியே சாப்பிடலாம். தேவைன்னா தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு பாருங்கள். நம்ம அரிசி மாவு ரவெல்லாம் போட்ட உடனே பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தோம், கரெக்டாக வந்துருச்சு. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வந்து சூடாயிருச்சுங்க. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டுக்கோங்க. கைப்பிடி வந்து பெருசாக இருக்க கரண்டியை பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயோட நம்ம இந்த மாவை ஆட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றினா உங்களுக்கு எண்ணெய் குடிக்கும். கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க மாவு வந்து. நல்லா அப்படியே அலசி விட்டிங்கன்னா விழுந்துருங்க. அங்கே சூப்பராட்டு பாட் பாட்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கரண்டி பழகலைன்னைக்கா ரெண்டு மூணு பிஞ்சு தாங்க போகும். அதுக்கப்புறம் தான் கரெக்டாக வரும். நான் இதுக்கு முன்னாடி இது பண்ணியிருக்கேன், ஸ்வீட்டு பன் வந்து பண்ணியிருக்கேன் மைதா மாவில். அதனால் எனக்கு பழகுன கரண்டினா சட்டுன்னு வந்துருச்சு. அது இல்லை நீங்கள் புதுசான கரண்டி போட்டிங்கன்னா ரெண்டானா பிஞ்சு தான் போகும், அப்புறம் தான் கரெக்டாக வரும். பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க. எண்ணெயில் யூஸ் பண்ணும்போது பக்கத்தில் சின்ன குழந்தைகள் இல்லாமல் பார்த்து எடுத்து பண்ணுங்கள். எண்ணெய் சட்டியில் நிற்கும்போது மேலே பற்றும். நல்லா பந்து மாதிரி வருது பாருங்கள். நம்ம கரண்டியில் ஊற்றும்போது கையை கொண்டு கோரி போடுறதுக்கும் கரண்டியில் வச்சு போடுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குங்க. எவ்வளோ தான் நம்ம கையை கொண்டு கோரி போட்டாலும் கொஞ்சம் சைஸ் வந்து வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நல்ல ஷேப் வந்து ஒன்று போல் கிடைக்குங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாட்டு உள்ளுக்க நல்லா சாஃப்டாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸ்ட்டு யாரும் வந்தாங்கன்னா டீ போடுற நேரத்தில் நம்ம பண்ணிடலாங்க. இட்லி மாவு இருந்தால் போதும். இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கும் போட்டு பண்ணலாம், அட்டகாசமாக இருக்கும். அவிச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு போட்டுங்கங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். அடுப்பை மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக பிரிஞ்சிச்சின்னா முள்ளா வேகாமல் இருக்கும் உங்களுக்கு. அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம போட்டு எடுத்துக்கணுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகவே இருக்கணும். கரண்டி காயதுக்கு கரண்டியை உள்ளே போட்டுருங்க. போட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க, சீக்கிரமாக எலும்பி வந்துடுங்க. நம்ம அதை கரண்டி இருக்கிற தட்டது வரலையும் பக்கத்தில் கிடக்க போண்டாவே நம்ம திருப்பி திருப்பி போடணுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. பார்க்கையில இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம்.
வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு போண்டா ரெடிங்க. இட்லி மாவு போண்டா ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். டீயும் போட்டிருக்கேன். டீயோட ரெண்டு போண்டா வச்சு சட்னியில் முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சட்னியில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இட்லி மாவில் போண்டா பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்டான முறையில் போண்டா பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.